பார்க்கவே நல்ல கோல்டன் கலர்ல தகதகன்னு இருக்குல்ல, இதே மாதிரி உங்களுடைய முகமும் நல்ல கோல்டன் க்ளோவா இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய குங்குமாதி ஆயில ட்ரை பண்ணி பாருங்க. இதுல ஆட்டுப்பால், குங்குமப்பூ, நல்லெண்ணெய், தசமூலா, தாமரைப்பூ, மஞ்சிஷ்டா, அதிமதுரம் இந்த மாதிரி 26 மூலிகைகள்லாம் சேர்த்து முழுக்க முழுக்க ஆயுர்வேத முறைப்படி தயாரிக்கக்கூடியதுதான் இந்த குங்குமாதி ஆயில். இந்த குங்குமாதி ஆயில் ரெடி பண்றது ரொம்ப சுலபமான வேலைலாம் கிடையாதுங்க. ஒவ்வொரு மூலிகை கிடைக்கிறதும் கஷ்டம். அது மட்டும் இல்லாம ஆட்டுப்பால் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது எல்லாமே சேகரிச்சு பவுடர் ஆக்கி அதுக்கப்புறம் கஷாயம், அதுக்கப்புறமா எண்ணெய் ப்ரிப்பரேஷன், இந்த மாதிரி 3 நாள் ஆகும் இதை ரெடி பண்றதுக்கு மட்டுமே. தயாரிக்கிறதுக்கு இவ்வளோ சிரமத்தை கொடுக்கக்கூடிய இந்த குங்குமாதி ஆயிலை நீங்க பயன்படுத்திட்டு வரும்பொழுது முகத்துல இருக்கக்கூடிய அந்த தோல் சுருக்கங்கள் படிப்படியாக மறைய ஆரம்பிக்கும். கண்ணை சுற்றி உள்ள கருவளையங்கள், வாயை சுற்றியுள்ள கருமைகள், முகப்பருக்கள், முகப்பருக்கள்னால் வந்த கரும்புள்ளி, இது எல்லாமே படிப்படியாக மறைய ஆரம்பிக்கும். அதுவும் குறிப்பாக மங்குக்கு நீங்க ரெகுலரா 3 மாசமாச்சும் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரணும். ஏன்னா கன்சிஸ்டன்சின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம இது ஒரு சின்ன டிப்பு நான் சொல்றேன் இந்த இடத்துல. மங்குக்கு எப்பவுமே நீங்க விட்டமின் சி நிறைந்த உணவுகளையும் கூட சேர்த்து சாப்பிடும் பொழுது மட்டும்தான் நல்ல ஒரு பெர்மனண்டான ரிசல்ட்டும் கிடைக்கும். இல்லைன்னா நீங்க குங்குமதி ஆயில் தடவும் போது உங்களுக்கு குறையிற மாதிரி இருக்கும், மறுபடியும் திரும்ப திரும்ப வர்ற மாதிரி இருக்கும். அதனால ரெண்டுமே நீங்க பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்லயும் உள்ள வாட்ஸ்அப் நம்பர்லயே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.